விசுவாசத்தினாலே புறப்பட்டு போனான் விசுவாசத்தினாலே போகும்படி தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான் எபிரேயர் பதினொன்று எட்டு விஸ்வாசத்தினாலே ஆபிர் ஒரு இரத்த சாட்சியாக மறித்து பூமியின் தாழ்விடங்களுக்கு இறங்கி சென்றான் விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு பரலோகத்துக்கு மேலே ஏறி போனான் தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் தன் தேசத்தை விட்டு வெளியே புறப்பட்டு போனான் விசுவாசத்தினாலே கீழ்படிந்தான் கீழ்படிதலுக்கு மிக பெரிய தூண்டுகோளாய் இருப்பது விசுவாசமாகும் கீழ்படியாமையானது சந்தேகம் அவிசுவாசம் ஆகியவற்றின் தெளிவான அறிகுறியாகும் வயது சென்றவர்களின் கருத்துகளும் எண்ணங்களும் அவர்களுடைய கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறையிலேயே ஸ்திரமாக பதிந்து விடுவதால் கீழ்ப்படிதல் என்பது குறிப்பாக அப்படிப்பட்டவர்களுக்கு மிகவும் கடினமானதாக இருக்கும் என்பதை தயவாக கவனத்தில் கொள்ளுங்கள் தங்கள் ஊழியத்தின் ஓய்வு பெற்று சொந்த தேசத்தில் மறிக்கும்படி தங்கள் தாயகம் திரும்பும் நவீன காலத்தின் சில மிஷனரிமார்களைப் போல் அல்லாது ஆபிரகாம் தன்னை தேவன் அனுப்பிய தேசத்துக்கு சுவிசேஷத்துடன் புறப்பட்டு சென்று அங்கேயே மறித்த முதல் மிஷனரி ஆவான் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் போகும்படி அழைக்கப்பட்டான் தான் எங்கு செல்கிறான் என்பதை அவன் அறியாதிருந்த போதிலும் தான் யாரோடு செல்லுகிறான் என்பதை அவன் அறிந்திருந்தான் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் சத்தியத்தின் நிமித்தம் தன்னுடைய தேசம் ஜனம் வீடு போன்றவற்றை நின்று வேறு பிரிக்கப்பட்டிருந்தான் சத்தியத்தின் நிமித்தமாக நமக்கும் கூட ஒரு வேறுபிரிதல் அவசியமாகும் பிள்ளைகளாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கும் சிலர் மெய்யான விசுவாசம் இருப்பதினாலேயே சில சமயங்களில் உலக ஜனங்களோடு கலந்து உலகத்திற்கு ஒத்த வேஷம் தளித்து கொள்கிறார்கள்